அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறது ஒரு எதிரிகளை அவங்க நம்மக்கிட்ட எந்தவித பிரச்சனைகளை பண்ணாமல் இருக்கிறதுக்கும், அப்படி எந்த பிரச்சனையை பண்ணாலும் அதுலேருந்து நமக்கு எப்படி வெளில வரணும், அவங்கள நம்ம என்ன செய்யணும், அப்படி என்ன பண்ணாலும் அந்த கர்மா நம்மளை தாக்காத அளவுக்கு நம்ம எப்படி தற்காத்துக்கணும் அப்படின்ற அளவுக்கு இந்த பதிவில் நான் சொல்கிறேன். விளக்கமாக கேட்டுக்கோங்க. நமக்கு எதிரி அப்படின்றது உள்ளுக்குள்ளேயும் இருக்கலாம், வெளியிலையும் இருக்கலாம். நமக்கு யார் தீவினை செய்கிறாங்களோ நம்ம அவங்கள எதிரியாக கருதுவோம். இதுதான் நிதர்சன உண்மை. ஆனால் இந்த எதிரிகளை அழிக்கிறதுக்கு குறிப்பிட்ட மந்திரங்கள் இருக்குது. எல்லா மந்திரமும் எதிரியை போய் தாக்குமா அப்படின்னு கேட்டால், எதிரிகள் ஸ்தம்பனம், எதிரிகள் மாரணம், இந்த மாதிரி சில மந்திரங்கள் இருக்குது எதிரிகளை தாக்கக்கூடியது. ஆனால் இப்போ சொல்லக்கூடிய மந்திரம் வந்து இது டைரக்டாக போய் ஒரு எதிரியை தாக்க வல்லது, அழிக்க வல்லது. ஆகவே இந்த மந்திரத்தை என்னோட குரு சொன்னது போலவே சும்மா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மந்திரத்தை கொடுக்குறேன். இந்த மந்திரன்றது கடைசியில், இந்த பதிவோட கடைசியில் தான் இந்த மந்திரம் கொடுக்கப்படும். ஆனால் இந்த மந்திரத்திலேயே இன்னொரு விதமான ஒரு மந்திரம் இருக்குது. இதே மந்திரம் தான், ஆனால் அதை வேற விதமாக செயல்படுத்த முடியும். அந்த மந்திரன்றது யமனை கிட்ட நெருங்க விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு மந்திரம். அதுக்காக மரணத்தை தடுக்க முடியுமான்னு கேட்டால் மரணத்தை தடுக்க முடியும். அந்த மரணத்தை நிரந்தரமாக தடுக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. இப்போ 11 மணிக்கு ஒரு மரணம் ஏற்படுது அப்படின்னா 11:15 வரைக்கும், இல்லை 11:20 வரைக்கும், மேக்சிமம் ஒரு 11:30 வரைக்கும், ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் நாளிகையில் தள்ளி போட முடியும். மரணத்தை தள்ளி போட முடியும், ஆனால் மரணத்தை நிறுத்த முடியாது. இதான் மந்திரத்துக்கு உண்டான சக்தி. ஆனால் ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா மரணத்தை தடுக்கக்கூடிய அளவுக்கு சக்திகள் மிக்க மந்திரங்களும் இருந்திருக்கு, இப்போவும் இருக்குது. சில பல காரணங்களால் அதை வெளியிட முடியாது. ஏன்னா அதோட பிரயோக முறை இன்னமும் சில குருமார்களுக்கும் சரி, குருமார்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் சில நபர்களுக்கு அது தெரியாது. ஆனால் மந்திரம் மட்டும் தெரிஞ்சு வச்சுப்பாங்க. அதை எப்படி பிரயோகம் பண்ணணும், அதுக்கு எப்படி பூஜை விதிகள் இருக்குது, அதுக்கு எந்த தெய்வத்தை வணங்கணும், எந்த திதியில் கும்பிடணும், என்ன செய்யணும், எந்த ஜபமணி மாலையை பயன்படுத்தணும், எத்தனை உருவு ஏற்றணும் அப்படின்ற விவரங்கள் தெரியாது. மந்திரங்களை மட்டும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அது கூட ஒரிஜினல் மந்திரமான்னு கேட்டால் கிடையாது. அது எல்லாமே ஓலைச்சுவடிகளில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ கொடுக்கக்கூடிய மந்திரமும் அந்த அதே மாதிரியான ஒரு மந்திரம் தான். இந்த மந்திரம் வந்து எதிரி நம்மளை பார்த்து அதை பண்ணிடுவானோ இதை பண்ணிடுவானோன்னு தினம் தினம் ஒரு பயத்திலேயே நம்ம வாழுவோம். அவனை பார்த்தாலே நம்ம அஞ்சுவோம், ஏதாவது செஞ்சிருவானோ ஏதாவது செஞ்சிருவானோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே நம்ம இருப்போம். அந்த ஒரு பயத்தை அழித்து திருப்பி அதே பயத்தை எதிரிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் தான் இந்த மந்திரம். ரொம்ப சின்ன மந்திரம் தான்.
ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் 1,00,000 உரு போட்டீங்க அப்படின்னா அந்த மந்திரம் செயல்பட ஆரம்பிச்சிடும். தெளிவாக கேட்டுக்கோங்க. 1,00,000 உரு கட்டாயமாக எந்த மந்திரமாக இருந்தாலும் அதை 1,00,000 உரு போடணும். ஒரு மந்திரத்தை நீங்கள் சித்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நடுவில் நீங்கள் வேறு எந்த மந்திரத்தையும் சொல்லக்கூடாது. ஒரு மந்திரம் இன்னொரு மந்திரத்துக்கு எதிர்வினையாக செயல்படும். இது எல்லாமே வைப்ரேஷனை வச்சு தான் செயல்படுது நம்ம உடலில். முதல்ல நம்ம உடலில் செய்யப்படும், அப்புறம் உடல்லேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுனால மற்றவங்கள தாக்க வல்லது. ஆகவே ஒரு மந்திரத்தை எடுத்துட்டிங்கன்னா அந்த மந்திரத்தில் மட்டும்தான் நீங்கள் குறிக்கோளோடு இருக்கணும். 1,00,000 உரு போட்டுட்ட பிறகு தான் வேறு எந்த மந்திரத்தையும் நீங்கள் தொடங்கணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மந்திரம் வந்து உங்கள் பயத்தை அழிக்கக்கூடியது, அதே பயத்தை எதிரிக்கு கொடுக்க வல்ல மந்திரம் இது. மந்திரத்தை சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. நசி மசி. வெறும் நசி மசி மட்டும் சொன்னால் போதுமான்னு கேட்டால் கிடையாது. நசி மசின்றது ஒரு ஒரு முக்கியமான மந்திரம், ஒரு நடுநிலை மந்திரம்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் முக்கியமே. நசி மசின்ற மந்திரம் தான் முக்கியம். அதுக்கு முன்னாடி ஒரு சில எழுத்துக்களை நம்ம சேர்க்க வேண்டியது இருக்கும். ஓம் ரீங் நசி மசி, இதான் இந்த மந்திரம். ஓம் ரீங்க சேர்க்காம வெறும் நசி மசி நசி மசின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா செயல்படவும் முழுசாக செயல்படாது. பிரணவத்தோடு சேர்த்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறப்போ இந்த மந்திரம் 100% வேலை செய்யும். ஓம் ரீங் நசி மசி இதை தினந்தோறும் சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு யாரெல்லாம் எதிரி இருக்காங்களோ, அவன் என்னெல்லாம் உங்களை செய்யணும்னு நினைக்கிறானோ அத்தனை செயலுமே அவனுக்கே திரும்பிடும். உங்களுக்கு பயம் போயிடும், அவனுக்கு பயம் ஏறிடும். நீங்கள் எத்தனை நாள் அவனை பார்த்து பயந்துட்டு இருப்பீங்க. இதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொன்னதுக்கப்புறம் அவன் உங்களை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருவான். இதான் இந்த மந்திரத்தோட செயல்பாடு. ஓம் ரிங் நசி மசி. இது யம தூதர்களையும் யமனையும் நம்ம கிட்ட நெருங்க விடாமல் பார்த்துக்கும். எந்த ஒரு செயல்பாடுலையும் சரி நம்ம கிட்ட யம தூதர்களோ யமனும் நெருங்க மாட்டாங்க. இதுக்கு தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை 1,00,000 உரு ஜபிக்கணும். இது யமனை கிட்ட நெருங்க விடாமல் பண்ணுறதுக்கும், பயத்தை நம்ம கிட்ட நெருங்க விடாமல் பண்ணுறதுக்கும், அதே பயத்தை எதிரிக்கு கொடுக்கக்கூடிய மந்திரமும் இந்த ஒரு மந்திரம் தான். ஆனால் கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி, கண்ணுக்கு தெரியாத எதிரி, இனிமேல் வரக்கூடிய எதிரி, அத்தனை எதிரியுமே அழிக்க வல்ல ஒரு மந்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த நசி மசின்னு ஒரு மந்திரம் சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த நசி மசி மந்திரத்துக்கு கூட மசி நசி அப்படியே திருப்பி அடிக்கணும். எந்த ஒரு மந்திரத்துக்கும் எதிர்வினையும் இருக்குது. நசி மசின்னு ஒரு மந்திரம் சொன்னேன், அந்த மந்திரத்துக்கு இணையாக கூடவே சேர்த்து மசி நசின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த மந்திரம் கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி, தெரியாத எதிரி, வரக்கூடிய எதிரி யாராக இருந்தாலும் சரி அழிச்சிரும். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்னா ஓம் ரீங் நசி மசி மசி நசி, இதான் அந்த மந்திரம். ஆனால் இந்த மந்திரத்தை தயவு செய்து பயன்படுத்தாதீங்க. அப்படி பயன்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் எதுக்காக சொன்னீங்களோ அது நடந்துடும். நடந்து முடிஞ்ச பிறகு நம்மளால் நிம்மதியாக வாழ முடியாது.
நமக்கு அந்த கர்ம வினை தாக்கிடும், நம்ம குடும்பத்துக்கும் தாக்கும், நம்மளுடைய பரம்பரைக்கு தலைமுறைக்கே இது தாக்கும். 7 தலைமுறைக்கும் அந்த ஜென்மம் பாவங்கள் இருக்கும். ஆகவே இந்த மந்திரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக கொடுத்தது. இதே தான் என்னோட குருவும் சொல்லியிருப்பாங்க, இந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக தான். இப்படியும் ஒரு மந்திரம் இருக்குது அப்படின்றது மனிதர்கள் அத்தனை பேருக்குமே தெரியணும். ஏன் இதை கொடுக்குறேன்னா, இந்த மாதிரி மந்திரங்களும் செயல்படும், இப்படியும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் இருக்குது. கத்தியில் குத்துனாதான் ஒரு எதிரிக்கு அழிவுன்றது கிடையாது, மந்திரத்தின் மூலயமா கூட தாக்க முடியும் அப்படின்றது இந்த மந்திரத்தோட சிறப்பு. மந்திரம்னா அதோட சக்தி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கொடுக்கப்படுற மந்திரம் தான் இது. இதை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம், முன்னாடி சொன்னதை பயன்படுத்தினா போதும். ஓம் ரிங் நசி மசி இந்த மந்திரத்தை 1,00,000 உரு போட்டிங்க அப்படின்னா எதிரிக்கு அவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பயத்தை, மரண பயத்தை அவங்களுக்கு நம்ம திருப்பி காட்டலாம். இந்த மந்திரத்தை 1,00,000 உரு போடணும். எந்த நாட்களில் வேணாலும் சொல்லலாம், தவறு இல்லை. எப்போ வேணாலும் சொல்லலாம், தவறு இல்லை. இதுக்கு பூஜையோ படையலோ எதுவுமே தேவையில்லை. மனசு மட்டும் இருந்தால் போதும். ஒருநிலைப்படுத்தி சொல்லணும். எந்த மந்திரமாக இருந்தாலும் ஒருநிலைப்படுத்தி சொல்லணும். சிந்தனைகள் வரும், ஒருநிலைப்படுத்தும் போது தவறு இல்லை. வந்தால் வந்துட்டு போட்டோம், எத்தனை தடவை வரும், வந்துக்கிட்டே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மந்திரத்தை ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருங்க. ஓம் ரீங் நசி மசி, அவ்வளோதான் இந்த மந்திரம். இதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச எண்ணம், அதாவது உங்களுக்கு பயம் காட்டக்கூடிய ஒரு மனிதருக்கு நீங்கள் பயத்தை காட்ட முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம் இது. எல்லாரும் வாழ்க்கையில் பயன்படுத்தி நம்மளை தற்காத்துக்கிறதுக்கு வேற யாராலையுமே உதவி பண்ண முடியாது. நம்ம நமக்கு தான் உதவி பண்ணணும். அதுக்கு ஒரு சில மந்திர கலைகளை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது மிகவும் நல்லது. நன்றி அன்பர்களே. ஓம் நம சிவாய.